Okay sir, மூணு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க, இன்னையோட ஃபோர்த்து டே.
ஆமாம் சார். ஃபோர்த்து.
ஓகே, இப்போ நீங்கள் இந்த ஃபோர்த்து டேக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நாலு நாள் கேப் விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபோர் டேஸ் வந்து நம்ம கேப் விட்டு மறுபடியும் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். இதில் நீங்கள் ஏதாவது மறந்துட்டீங்க, ஏதாவது நடுவில் ஏதாவது வண்டி ஓட்டுனீங்களா?
இல்லை சார், வாய்ப்பே கிடைக்கல.
இதான். ஆ சரி, ஓகே.
ஆமாம்.
இப்போ நான் அந்த ஃபோர் டேஸில் நீங்கள் கம்ப்ளீட்டாக டிரைவிங் பண்ணல.
ஆமாம், பண்ணல பண்ணல.
சரி, இப்போ நீங்கள் ஓட்டுங்க, ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். சீட் உங்களுக்கு கன்வெர்ட்டாக இருக்கா?
ஆ.
ஓகே. ஃபஸ்ட்டு சாவியை ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிளச்சை அழுத்தி கியரை நியூட்ரலுக்கு கொண்டு வந்துடுங்க. ஆ இல்லை, ஃபோர் தேர்ட் அது ரெண்டுத்துக்கும் நடுவில். ஓகே, இதுதான் நியூட்ரல். ஓகேங்களா? ரைட். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு இன்னும் ஃபுல்லாக, இது மூணாவது ஸ்டெப்பு. ஆன் பண்ணுங்கள். Okay, right. Start ஆன பிறகு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட் கியர் சைட் மிரர் கிளியராக தெரியுதுங்களா?
ம், ஓகே.
ஓகே. இப்போ லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணிவிட்டு மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக பிடிச்சு நிதானமாக எடுங்க.
ம்.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான வேகத்தில் நம்ம கியரை சேஞ்ச் பண்ணலாம். கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க, ஃபுல் ரைட்டு தேவைப்படாது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக. ஓகே, நெக்ஸ்ட் ஃபாஸ்ட்டாக இல்லாமல் எல்லா ஆப்ரேட்டிங்கும் ஸ்லோவாக நிதானமாக பண்ணலாம்.
ம்.
நமக்கு நிறைய டைம் கிடைக்கும் அந்த மாதிரி செய்கிறதுனால.
ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட். எப்போவுமே எடுக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் கவனிங்க, டேஷ்போர்டு கவனிச்சுட்டு. ஓகே, ஆக்சிலேட்டர் கொஞ்சம் லெஃப்ட்டு. நெக்ஸ்ட். ஓகே, ஹாஷான ஸ்பீடு வேண்டாம், ரிலாக்ஸாக. நெக்ஸ்ட். இந்த கிளச்சு வந்து நீங்கள் மெதுவாக ஆப்ரேட் பண்ணுறதுனால கீரில் உங்களுக்கு ஹார்டாக இருக்குது பாருங்கள்.
ம்.
அது காரணம் கிளச்சு தான். கிளச்சை என்ன பண்ணுங்கள், வேகமாக அழுத்திட்டு கீர் வேணால் டைம் நிறைய எடுத்து போடுங்க.
ம்.
பிரேக் இங்கேருந்து ஸ்மூத்தாக.
கொஞ்சம் ஓகே, பிரேக்கை ரிலீஸ், கீரை செகண்டுக்கு குறைச்சி, கிளச்சை மட்டும் ரிலீஸ், ஆக்சிலேட்டர் லேசாக கொடுங்க. ஸ்பீட் நமக்கு ஹாஷாக வேண்டாம், ஸ்லோவாகவே ஸ்லோ ஸ்லோவாக ரிலாக்ஸ்டாக டைம். கிளச் அழுத்திங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் ஹார்ன் அடிங்க. இப்போ கிளச்சை ரிலீஸ், பொறுமையாக பொறுமையாக. எப்போவுமே இந்த மாதிரி கிட்ட வண்டி இருக்குன்னா கிளச்சை ஸ்லோவாக டைம் எடுத்து எடுங்க. நம்ம ஃபாஸ்ட்டாக எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வண்டியில் டச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இந்த கீர் போடுற விதம் தான் எனக்கு கொஞ்சம் ஃபோர்ஸாக தெரியிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஃபோர்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது. அதை இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ நம்ம லெஃப்டில் ஒரு ரோடு பிரியும், அதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார்.
முடிஞ்சால் அந்த ரெட் கலர் போர்டு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு பிரேக்கில் காலை வச்சுங்க.
ம்.
இங்கேருந்து கொஞ்சம் கோஸாக மெதுவாக, டைம் நிறைய டைம் இல்லை இல்லை எல்லாமே நீங்கள் ஷார்ட் பண்ணுறீங்க, எல்லாமே டைம் எடுங்க, நிறைய டைம் எடுத்து ஆப்ரேட் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆன பிறகு நியூட்ரல், அங்கேயே கூட போய் நிப்பாட்டியிருக்கலாம், முன்னாடியே நிப்பாட்டியாச்சு. ஓகே, இப்போ மறுபடியும் என்ன பண்ணுங்க, இங்கே லெஃப்ட்டு சைடு இருக்கு இல்லையா, அந்த லெஃப்ட்டை எடுத்து நம்ம உள்ளே போய் யூட்டர்ன் பண்ணிட்டோம்.
ஆமாம் சார்.
ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனமாக எடுங்க, கவனித்து டைம் எடுத்து எடுங்க. ஓகே ஓகே ஓகே, அங்கே நிப்பாட்டணும். நீங்கள் பாருங்கள், ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க, அதனால தான் ஃபாஸ்ட்டாக போகுது வண்டி. அந்த ஃபாஸ்ட்டாக போகிறதுனால முன்னாடி இருக்கிற வண்டி ஏதாவது இருந்தால் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் லெஃப்ட்டு அப்படியே இருங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றி, கொஞ்சம் ஆக்சிலேட்டரு கிளச்சு செகண்ட் மாற்றிட்டு அப்படியே இருங்க. ஹோல்ட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க. இப்போ லெஃப்ட் நல்லா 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 ஆக்சிலேட்டர்லேருந்து கால் தேவையில்லை, அந்த போகிற மூவிங்லேயே போங்க. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து யூட்டர்ன், யூட்டர்ன் பண்ணும்போது பின்னாடி வண்டி ஏதாவது வருதான்னு பாருங்கள். கிளச் அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு டர்ன் முடியுமா? இல்லைன்னா நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டு. ஆ நிப்பாட்டி முதல்ல இருந்து கூட எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் கியர் போட்டு அதாவது நீங்கள் வண்டியை ஆப்ரேட் பண்ணுறீங்க, ஆனால் வெளியில் நடக்கிற சுச்சுவேஷனை கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறீங்களோன்னு தோணுது. வண்டியும் ஆப்ரேட் பண்ணணும், வெளியில் நடக்கிறதையும் கொஞ்சம் கவனிக்கணும்.
வெளிநாடு.
இப்போ அந்த மூவிங் பாயிண்ட்டுக்கு ரெடியாக இருங்க. கிளச்சை எல்லா வண்டியும் இப்படி தான் வரும்னு நினைக்கிறேன், ஏன்னா அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் மூவிங் பாயிண்ட். இப்போ ரோடு ஃப்ரீயாக இருக்குது, நம்ம போயிடலாம். மூவ் மூவ் ஆகலை, இன்னும் மூவ் ஆகலை. மூவிங்க்கு கொண்டு வாங்க. ஆ, இது வந்த பிறகு தான் நீங்கள் திருப்பணும். இப்போ திருப்புங்க, ஃபுல் டர்ன், அவ்வளோதான். கிளச்சை முழுசாக ரிலீஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் லெஃப்ட், அந்த டைரக்ஷனை பாருங்கள். அந்த கார் போகுது இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த கார் போகிற வழி ஸ்பீடு ஹாஷாக வேண்டாம், ரிலாக்ஸ்டாக போங்க. டைம் கொஞ்சம் டைம், ரெண்டு பக்கமும் கவனிங்க. போகலாமா? இப்போ கொஞ்சம் கிராஸாக. ஓகே, இது ரொம்ப அதிகம். இந்த பக்கம் வண்டி வருது, கவனித்து. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் லைட்டாக லெஃப்ட்டை வாங்க. அவன் திரும்புகிறான், நீங்கள் தைரியமாக போகலாம். அவன் அந்த பக்கம் தான் திரும்புகிறான், நீங்கள் போங்க. லெஃப்ட்டு வந்துடுங்க எப்போவுமே. ஆ, அப்படி லெஃப்ட்டு வர்றதுனால பின்னாடி வரவங்களுக்கு இடைஞ்சல் ஆகாமல் இருக்கும். ஸ்டடி, கொஞ்சம் ஆக்சலேட்டர். நெக்ஸ்ட் கீர் தான் எனக்கு என்னவோ
ம். எனக்கும் அப்ப
ரொம்ப ஹாஷாப்படுற மாதிரி இருக்குது. இவ்வளோ ஹாஷ் தேவையில்லை. Okay, next. சும்மா நீங்கள் விரல்லே தள்ளலாம், அவ்வளோ ஸ்மூத்தாக விழும். ஆனால் அது கிளச்சை நீங்கள் ஒழுங்காக அழுத்தினா மட்டும்தான்.
ஓகே.
கிளச்சை நீங்கள் அரைகுறையாக அழுத்துனீங்கன்னா கீர் ஹார்டாக தான் விழும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளச்சை அழுத்தும் போது கிளச்சில் கொஞ்சம் கவனம் வைங்க. நம்ம சரியாக அழுத்துறோமா அப்படின்றத கவனிச்சுட்டு அப்புறமா கீரில் நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்பீடு ஒரே ஸ்பீடாக இவ்வளோ தூரம் பரவாயில்ல. ஓகே, கிட்ட போய் பிரேக் அப்ளை பண்ணலாம். அது வரைக்கும் அப்படியே இருங்க.
ஓகே.
பிரேக் இப்போ அழுத்த வேண்டாம், கிட்ட போயிடுங்க. ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
இப்போ அப்ளை பண்ண ஆரம்பிங்க பிரேக்கை. கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வண்டியோட டைரக்ஷன் நல்லா பாருங்கள். ஓகே, பிரேக்கை விட்டுருங்க. தேர்ட்லேயே போகலாம். கிளச்சை பொறுமையாக எடுக்கணும், பொறுமையாக எடுங்க. வண்டியோட டைரக்ஷனை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணாலே போதுமானது, ஆக்சிலேட்டர் தேவையே இல்லை. மறுபடியும் கிளச், கொஞ்சம் பிரேக், ஏன்னா ஸ்பீடு இருக்கு இல்லையா, அவ்வளோதான். இப்போ செகண்டு குறைச்சிட்டு கிளச் எடுங்க. ஓகே, இப்போ ஸ்பீடு.
ஓகே, நெக்ஸ்ட் இப்போ ஸ்பீட் எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆ okay better.
Driving நல்லா இருக்குது. அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ நீங்கள் டிரைவிங்கில் மட்டும் அப்கிரேட் ஆனால் பத்தாது, வெளியில் நடக்கிறதுல வெளியில் ஆப்ரேட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் அப்கிரேடிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
நம்ம நாளையிலேருந்து ரிவேர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
Okay sir.
Okay, இப்போ அந்த பிரிட்ஜை நம்ம கிராஸ் பண்ணும்போது இந்த லெஃப்ட்டு ரைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்குது.
Okay sir. ஆமாம் சார்.
அதில் யாராவது வண்டிங்க வருதான்னு இங்கே இருந்தே கவனிச்சுக்குங்க.
Okay sir.
ஸ்பீட் லைட்டாக கொஞ்சம் குறைச்சி நமக்கான வழி இருக்கா அங்கே அப்படின்றத பார்த்து பார்த்துட்டு மைல்டான ஸ்பீடு, ஒரே ஸ்பீடாக பண்ணிட்டு சரியாக இருக்குது. அப்படியே பேலன்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கு. ஓகே, முடிஞ்சால் ஒரு தடவை ஹாரன். ஓகே, ஸ்லோ பண்ணி கிளச்சை அழுத்திங்க. அப்படியே வண்டியை நம்ம ஓரமாக ஸ்டாப் பண்ண போகிறோம். அந்த லெஃப்டில் நிற்கிற அந்த வண்டியை தாண்டி நீங்கள் நிறைய டைம் எடுத்து ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு, இப்போ மெதுவாக பிரேக். அந்த எண்டு வரணும்னா நீங்கள் லாங்காக பார்க்கணும். கொஞ்சம் பிரேக்கை லைட்டாக விடுங்க, விட்டு இன்னும் வாங்க. அப்படி வந்து ஸ்டடி. இப்போ பிரேக்.
இதுதான் சரியான ஓரம். இது நீங்கள் இதுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் பார்க்குறீங்களோ அதை அடையாளம் வச்சிங்க, Distance அதை பார்த்துட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க.
Okay okay.
பாருங்கள், நல்லா ஓரம் வந்திருக்கு. ஓகே, இப்போ மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கலாம். First gear, moving point. இப்போது நீங்கள் அந்த கேப் விட்டு ஓட்டினேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நாலு நாள் கேப் விட்டு ஓட்டுறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் தெரியுதா? அதாவது எனக்கு இது குழப்பமாக இருக்குது, எனக்கு இது மறந்துச்சு, அந்த மாதிரி எதுவும் இல்லை. Right, okay. இப்போ பொறுமையாயிடுங்க. மூவிங் பாயிண்ட் ஆண்ட இது மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அந்த ஃபஸ்ட் கியரில் இதை மட்டும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிங்க. Control, control, control. Okay, இப்போ முழுசாக விட்டு ஆக்சிலேட்டர். ஓகே, நெக்ஸ்ட் ஃபஸ்ட் கியரோட வேலையே வண்டியை நவுத்துறது மட்டும்தான். மூவிங் வந்துச்சுன்னா அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பிக்கப் வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வர மாதிரி கூட. ஆப்ளிங் இல்லாமல் இப்போ அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு டயர் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுங்கள், ஸ்லோ பண்ணுங்கள், கிளச் அரெஸ்ட் பண்ணுங்கள், மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம். இப்போ பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் வந்து சாஃப்டாக சுத்தமாக நின்ன பிறகு இப்போ முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், அதுக்கப்புறம் பிரேக்கை விடணும். ஓகே, கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். வண்டி இவர் வந்து ஃபோர்த்து டே இன்றைக்கி ஓட்டியிருக்காரு. நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது. அது இதுக்கப்புறம் இந்த வர நாட்களில் அதையும் சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கப்புறம் ரிவேஸு, யூட்டர்னு இதை பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ரிவேஸும் யூட்டர்னும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங்கில், அதாவது பிகினிங்கில் நம்ம ஓட்ட கற்றுக்குறோம் அப்படின்னா ஃப்ரீயான ஸ்பேஸில் கற்றுக்கிறது நல்லது. அதுதான் நம்மளுக்கு சேஃப். ஏன்னா நம்ம டிராஃபிக்லேயோ இல்லை ரொம்ப இந்த மாதிரி சர்க்கிள்லலாம் நம்ம you turn பண்ணுறதோ ரிவேஸ் போடுறதோ நம்ம பார்த்தோன்னா நம்ம வண்டிங்களை பார்க்குறதா இல்லை நம்ம செய்கிற ஆப்ரேட்டிங்கை பார்க்குறதான்ற ஒரு குழப்பம் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும்போது ஆரம்பத்தில் ஃப்ரீயான ரோட்டில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டிராஃபிக்கு கொண்டு வரலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய். நீங்கள் உட்காருங்க.